விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் இந்த மாதத்தில் அவ்வளவு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நாலாம் இடத்தில் இருக்கும் பொழுது சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால பணவரவு நல்லபடியாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர திருமண பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாய் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம், சொந்த தொழிலில் பெரிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுக்கு பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். இருந்தாலும் அது ச கம்மியாக அதுவே வந்து சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அஞ்சு ஏழு பரிவர்த்தனை இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். இவ்வளவு இருந்தும் சற்று அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமும், தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமும், வரக்கூடிய லாபம் கம்மியாக இருந்தும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.